மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் ஏகமனதாக 2 முறை இதற்காக தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியும் கூட ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு இதை குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை. அப்படி கவலை கொள்ளாத ஒன்றிய அரசுக்குத்தான் தமிழக மக்கள் பதிலடியாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தமிழகம் தந்தது. இப்போதும் எங்கள் கோரிக்கைகள் அப்படியே இருக்கிறது. தற்போது ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தது. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கு நிதி வாரி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்கென்று எந்த ஒரு திட்டமும் இல்லை. இதுவரையில் அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையிலே மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கிறது. புதிய ரயில்வே திட்டங்களுக்கு பணமில்லை. உங்கள் கோயம்புத்தூருக்கான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணமில்லை. மதுரை மெட்ரோருக்கு ரயிலுக்கு பணமில்லை. இதுபோன்று நீண்ட அகலப்பாதைகளுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. இங்கு தமிழ்ச்சமூகம் சந்திக்கிற எந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை நோக்கி ஒன்றிய அரசு மூன்றாவது முறை ஆட்சி பொறுப்பில் இருக்கிற நரேந்திர மோடி தமிழ் சமூகத்திற்கு எதையும் கிள்ளி போடவில்லை. ஆதலால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பாரதிய ஜனதா அரசு அதற்கான விலையை இந்த தேர்தலில் சந்திக்கும்.
இல்ல, இது போன்ற ஒரு இருட்டடிப்பு அப்படிங்கிறது இந்த தேர்தல் எதிரொலிக்கும் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக எதிரொலிக்கும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிச்சிருக்கு. ஈழ இனப்படுகொலையின் போது இதே ஒன்றிய அரசாக இருந்த congress அதை எதிர்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக தமிழ் சமூகம் இங்கு மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுக்கவில்லை. இதையெல்லாம் தமிழர்கள் மறந்து விடுவார்கள், தமிழர்கள் இதையெல்லாம் மறந்து நமக்கு வாக்களிப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். கண்டிப்பாக தமிழ்நாட்டில் அது சாத்தியமில்லை. நம்முடைய தமிழ் சமூகம் அறிவார்ந்த சமூகம் கண்டிப்பாக சிந்தித்து நல்லதொரு முடிவை நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தருவார்கள். பாரதிய ஜனதா என்கிற அரசியல் கட்சி தமிழர் விரோத, இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு, சமத்துவத்திற்கு, சமூக நீதிக்கு, சமநீதிக்கு, சகோதரத்துவத்திற்கு ஒரு எதிரான அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த எதிரான அரசியல் இந்தியாவில் பல முனைகளில் அவர்களுக்கு வெற்றியை தேடித் தந்திருக்கலாம். தமிழ்நாட்டில் நிச்சயமாக வெற்றியை தேடித் தருவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.